உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதிகளில் Police அதிகாரிகள் இருவருக்கு கடையில் கடும் மோதல். டான் பிரியசாந்த் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பெண்ணொருவருக்கு சொந்தமான சொத்துக்களை அதிரடியாக முடக்கிய அதிகாரிகள். 11 பேருக்கு கொலை அச்சுறுத்தல். புலனாய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் மீண்டும் பரபரப்பு. வெடிவிபத்தில் 7 பேர் உயிரிழப்பு, 27 பேர் படுகாயம்.
இனி விரிவான செய்திகள்.
திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணைப்பிரிவின் பொறுப்பதிகாரிக்கும் Police சார்ஜனின் மகளுக்கும் இடையே ஏற்பட்டதாக கூறப்படும் உறவு தொடர்பில் வன்முறை ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணைப்பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் துறைமுக போலீசார் வெட்டு காயங்களுடன் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பழைய திருகோணமலை Police வளாகத்திற்குள் மோதல் இடம்பெற்றதாகவும் இரு அதிகாரிகளின் உத்தியோகபூர்வ குடியிருப்புகளும் ஒரே கட்டடத்தில் தனித்தனியாக அமைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி Police சார்ஜனின் மகளுடன் நட்பாக இருந்ததாகவும் இதனால் கோபமடைந்த சார்ஜன் வாக்குவாதத்தின் போது இருவரையும் விசாரித்ததாகவும் இதனால் மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இருவருக்கும் இடையிலான மோதல் காரணமாக திருகோணமலை பிரிவு பயங்கரவாத புலனாய்வு துணைப்பிரிவு கட்டடத்தின் முன்பக்க கண்ணாடி கதவு மற்றும் குளியலறையின் கண்ணாடி கதவு சேதமடைந்துள்ளதாக போலீசார் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இரண்டு அதிகாரிகள் மோதிக்கொண்ட பொழுது Police சார்ஜனின் மகனும் மோதலில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து Police விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதுடன் திருகோணமலை துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டான் பிரியசாந்த் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை அழைத்து வந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் சாரதி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 பிணை பத்திரங்களில் விடுவிக்க கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் முதல் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட துலான் மதுசங்க என்ற குற்றம் சாட்டப்பட்டவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். மேலும் அவருக்கு நீதிபதி பயணத்தடையும் விதித்துள்ளார். ரெட்னபுரி எகலியகொட பகுதியில் பெண்ணொருவருக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்க சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. அவை சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் மதுபான விற்பனை மூலம் பெறப்பட்ட பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவரது கணவருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தை பயன்படுத்தி எகலியகுட ரெட்னபுர வீதியை ஒட்டிய 30 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 காணிகளையும் 6 பர்ச்சஸ் காணியையும் கொள்வனவு செய்துள்ளார். அத்துடன் கடையுடன் கூடிய 2 மாடி கட்டடத்தை அந்த நபரின் மனைவி கட்டியதாக தெரிய வந்துள்ளது.
45 வயதான சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவரது பெயரில் கொள்வனவு செய்யப்பட்ட சொத்தை 7 நாட்கள் வரை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தென்மாகாணத்தின் கந்தர Police பகுதியில் 11 பேருக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கந்தர Police வட்டாரத்தில் 72 மணித்தியாலத்திற்குள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்படும் என்று நம்பகமான புலனாய்வு தகவல்களை சுட்டிக்காட்டிய கந்தரை போலீசார் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள சிலருக்கு Police பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். கந்தர பகுதியில் இருக்கும் தெய்பாலி என்ற திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரினாலே கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரின் நவ்காம் Police நிலையத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்த நிலையில் 27 பேர் வரை காயமடைந்துள்ளனர். ஹரியானாவில் பறிமுதல் செய்த வெடிபொருட்களின் மாதிரிகளை பிரித்து ஆய்வு செய்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெடிவிபத்தில் தடவியல் குழு, போலீசார் என்று 9 பேர் உயிரிழந்தனர். Police நிலையத்தில் இருந்த 20 பேர் படுகாயமடைந்தனர். ஆபத்தான நிலையில் 5 சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெடிவிபத்தில் Police நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கடந்த 10ஆம் தேதி கார்குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்தனர். இந்த கார்குண்டு வெடிப்பு தொடர்பாக 8 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த தாக்குதல் தொடர்பாக பரிதாபாத்தில் போலீசார் நடத்திய சோதனையில் 3000 கிலோகிராம் அமோனியம் நைட்ரேட் என்ற வெடிமருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த முசம்பில் ஷாகில் கனியா என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் விசாரணைக்காக ஜம்மு காஷ்மீரின் நவ்காம் Police நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென அந்த வெடிபொருட்கள் வெடித்ததால் தடவியல் குழு, போலீசார் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் 27க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே பயங்கரவாத தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மீண்டும் வெடிபொருள் வெடித்து 7 பேர் பலியாகியுள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதிகளில் Police அதிகாரிகள் இருவருக்கு கடையில் கடும் மோதல். டான் பிரியசாந்த் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பெண்ணொருவருக்கு சொந்தமான சொத்துக்களை அதிரடியாக முடக்கிய அதிகாரிகள். 11 பேருக்கு கொலை அச்சுறுத்தல். புலனாய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் மீண்டும் பரபரப்பு. வெடிவிபத்தில் 7 பேர் உயிரிழப்பு, 27 பேர் படுகாயம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.